Hello SBO family, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. டாஸ்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நம்ம எஸ்பிஓவோட வீடியோ வந்து ரொம்ப பண்ணலை. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு செம்ம ஆஃபர் கிடச்சிருக்கு. எஜுகோஸ்ட்லேயும் சரி பைமோட்லேயும் சரி சரியான ஆஃபர் இருக்குது. அதாவது சேல்ஸ் டீமில் இருக்க மெம்பர்ஸுக்கு, ஓகேவா? மைக்ரோ டாஸ்க் மெம்பர்ஸுக்கு பரவு அவங்களோட டீட்டெயில் என்னென்னு தனி வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இப்போ சேல்ஸ் டீமில் என்ன இதுன்னு பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. டிசம்பர்லேயே நம்மளுக்கு வந்து பைமோட்டோட இது வந்து 10,000 கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து நிறைய பேர் பை பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து மறுபடியும் பை பண்ணாமல் இருந்தோம். எஜுகேஷனில் பண்ணவா இல்லை பைமோட்டில் பண்ணவா என்ன பண்ண அப்படின்னு சங்க சார் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொன்று சொல்லிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தோம். இன்றைக்கி நேற்றும் இன்னையில இருந்தும் ரெண்டுமே வந்துட்டு நேற்று வந்து எஜுகேஸ்ட் மட்டும் வந்தது. 10 டேஸ் நேற்றுலேருந்து 10 நாள் ஏப்ரல் 4ஆம் தேதி வரை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் 7,500 ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எஜுகேஷன்லேருந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நீங்கள் பண்ணணும், எஜுகேஷனில் நான் பண்ண விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் முதல் என்ன பண்ணணும்னா மஸ்ட்டாக டெலிகிராமுக்கு வந்துடுங்க. டெலிகிராம் SBO notice board குரூப்பில் வந்துட்டு மார்ச் 24ஆம் தேதி போட்ட ஆடியோவை கேளுங்க. ஆடியோ கேளுங்க, இல்லைனா நம்ம வீடியோ பார்த்துட்டு அதில் 2 லிங்க் இருக்குது. ஃபஸ்ட்டு எஜுகேஷனில் உள்ளே போகணும், அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. யூடியூப்பை பார்த்துட்டு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது கீழே அவங்க யூடியூப் வீடியோ கொடுத்துருக்காங்க. நம்ம வீடியோ நேராக நீங்கள் எஜுகேஷன் லிங்கை கிளிக் பண்ணிடுங்க. என்ன பண்ணணும்னா எனக்கு 7,500 வந்து நான் எஜுகேஷனில் வந்து எப்படி கண்டென்ட்டு க்ரியேட் பண்ணி போடணும், எப்படி ஒரு நம்மளோட சேனலை ரன் பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபுல் கோர்ஸை டீட்டெயிலாக அவங்க சொல்லி கொடுத்துருவாங்க. இங்கே 7,500 ரூபாய்க்கு, ஓகேவா? ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு நீங்கள் மேலே மேல் சிம்பிள் போட்டிருக்கோம், அதில் வந்து லாகின் கொடுத்துக்கோங்க. லாகின் கொடுத்து இமெயில் ஐடி எல்லாம் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த இருக்குது ரிஜிஸ்டர். ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணி எல்லாத்தையும் க்ளீனாக போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நானே ஒரு தடவை பண்ணி காட்டிடுறேன்.
ஓகே, ஒரு நிமிஷம். ஓகே, எல்லாம் டைப் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் கொடுத்துருங்க. ரிஜிஸ்டர் ஆயிரும், ஈஸியாக பண்ணிடலாம். ரிஜிஸ்டர் லோட் ஆகுது. ஓகே, நம்மளுக்கு உள்ளே வந்துட்டோம். ஓகேவா? இப்போ கோர்ஸ் எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னா காம்போ ஆஃபரை கிளிக் பண்ணுங்கள். அதிலே உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இந்த இருக்குது 23,000 24,000 ரூபான்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அதை 7,500 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னா எஸ்பிஓ உங்களோட பேஜை லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கீழே வாங்க, இப்படி தான் இருக்கும் நம்மளோட பேஜ், எஸ்பி போர்ட்டல் பேஜ். அதில் வந்து டுடே டாஸ்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா லோட் ஆகும். கோ டு கொடுங்க, டாஸ்க் 1 இந்த இருக்கா. டாஸ்கில் SBOD 7500 இருக்கா, இதை அப்படி காப்பி பண்ணிக்கோங்க.
இந்த டிஜிட்டல் உலகத்துல டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோட முக்கியத்துவமும் பெருகுது. ஒரு சாமானியனுக்கு அதை அணுகிறதுல சில சிரமங்களும் இருக்கு.
ஓகேவா? காப்பி பண்ணிவிட்டு நேராக அங்கே வந்துடுங்க.
எடுக்வெஸ்ட்ல இதை சரி செய்யறதுக்காக.
அந்த லிங்கை கிளிக் பண்ணி வந்த சைட்டுக்கு வந்துடுங்க. எஜுகோஸ் கோர்ஸ் சைட்டுக்கு வந்துடுங்க. இதில் வந்து 29,000 போட்டிருக்காங்க, 6,000 ரூபா லாபம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓ சாரி, என்னென்னா அங்கே coupon கோடுன்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து அந்த கோடை வந்து டைப் பண்ணிக்கணும். ஓகேவா? அப்ளை கொடுக்கணும். அந்த இதை நான் மறந்துட்டேன், அதை மறந்துடாமல் போடுங்க. 7,500 ரூபாய்க்கு ப்ராசஸ் பண்ணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட் ஒன். இது வந்து ஏப்ரல் 4ஆம் தேதி வரை இருக்குது. இப்போ இதில் வந்து பெனிஃபிட் என்னென்னா நம்ம 30,000 பாயிண்ட்ஸை எடுத்துக்கலாம், அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் வந்து நிறைய கற்றுக்கலாம், நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது எஜுகோஸ்ட்டை பொறுத்தவரை. ஓகேவா? டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இப்போ தேவை. நிறைய பேர் யூடியூப் வச்சுருக்கோம், ரன் பண்ணுறோம், இப்போ போஸ்ட் போடுறதும் எஸ்பிஓக்கு கண்டிப்பாக வேணும். எப்படி இன்னும் டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறது எஜுகோஸ்ட்டில் ஜாயின் பண்ணி கோர்ஸை கற்றுக்கலாம். ஓகே, இப்போ இதை ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கிட்டோம். இப்போ பை மோட்டில் இப்போ ஒரு 5500 பேர்கிட்ட வேணும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓகே, இப்போ வெளியே வந்துடுவோமா? நேராக டெலிகிராம் வந்துடுங்க. டெலிகிராமில் எஸ்பி நோட்டீஸ் போர்டு வந்துட்டு லாஸ்ட்டு 2 ஆடியோ கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி 26ஆம் தேதி, ஓகேவா, மார்ச். அதில் 2 ஆடியோ இருக்குது, micro task and BuyMote coupon. அதில் வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க சங்கர் சார் என்னென்னா, பை மோட்டில் இப்போ 5400 பேர்கிட்ட நம்மளுக்கு வேணும். ஸோ பழைய அந்த நம்ம பழைய ஃபஸ்ட்டு டிசம்பரில் கொடுத்த ஆஃபரை நாம் இப்போ கண்டினியூ பண்ணுறோம். வேணுங்கவங்க சேல்ஸ் டீமில் இருக்கவங்க அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா மைக்ரோடாஸ்லேருந்து மாறுறேன் அப்படின்னாலும் ஏதாவது ஒரு கோர்ஸை கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். ஓகேவா? அதனால இவங்க இந்த ரெண்டில் இப்போது இது வந்து பைமோட்டை பொறுத்தவரை டேட்டு கிடையாது. அவங்களுக்கு வந்து 5400 பேர் மட்டும்தான் வேணும். இன்றைக்கி உடனே வந்துட்டாங்கன்னா முடிஞ்சுது. ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் டேரெக்டாக அதை எப்படி பண்ணணும், காட்டணும் பண்ணணும் அப்படின்னு நினச்சா ஒன்று buymote ஆப்பு ஏற்றிக்கோங்க. ஓகேவா? நான் ஒரு நிமிஷம் உங்களுக்கு கிளியராக காட்டுறேன். இன்னொன்று கேட்கலாம், எப்படி பைமோட்டை நம்ம போய் டவுன்லோட் பண்ணது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் எஸ்பி போர்ட்டலுக்கு வாங்க, சைட்டுக்கு வந்துடுங்க. அதில் ரெண்டு coupon பர்ச்சேஸ்ன்னு காட்டும் எனக்கு. என்னென்னா நான் ஃபஸ்ட்டு வேணும்னு இன்ட்ரெஸ்டடுன்னு அப்படின்னு ஒரு இதை கொடுத்துட்டேன். ஓகேவா? நீங்கள் செகண்ட் ஒன்றை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரெண்டு இருந்தால் இல்லை ஒன்று இருந்தால் ஒன்றே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு வந்தால் buymote எல்லாமே இருக்கும், ஆஃபரோடு காட்டும். ஓகேவா? அதை காட்டும். கீழே வந்து பேங்க் டீட்டெயில் எல்லாம் காட்டும். கிளிக் அண்ட் பையை கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைமோட்டோட உங்களுக்கு ப்ளே ஸ்டோர் உள்ளே போய் இன்ஸ்டால் பண்ண சொல்ல, நான் இன்ஸ்டாலில் வச்சுருக்கிறதுனால காட்டும். இதிலே காட்டிடும். இன்னும் 5211 பேர் அவங்களுக்கு வேணும், அவைலபிளாக இருக்காங்க. இதில் வந்து coupon கிடைக்கும். நம்ம அதை 3 மாதத்துக்கு அப்புறம் சேல் பண்ணி 30,000 எடுத்துக்கலாம். அதனால் நான் வந்து இப்போ பைமோட்டில் தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். ஸோ இதில் செக் பண்ணிவிட்டு நீங்கள் பை பண்ணுங்கள். ஓகேவா? எல்லா கண்டிஷன் போட்டிருப்பாங்க. ஓகே, இப்போ பேக் வந்துடுங்க. ஓகே, நான் ரெண்டு இது காட்டுதுன்னு நேம்ல ஃபஸ்ட்டு ஒன்று கிளிக் பண்ணிங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் டு பை கொடுத்துருந்தீங்கன்னா 13,000 காட்டும், 13,000 காட்டும். இதில் வந்து கிளிக் பண்ணி இது பண்ணிடாதீங்க. ஓகேவா? செகண்ட் ஒன்றை கிளிக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், எப்படி அப்லோடு coupon ப்ரூஃப் எல்லாத்தையும் காட்டுறேன். ஓகேவா? ஸோ செகண்ட் ஒன்றை கிளிக் பண்ணுங்கள். நம்மளுக்கு தேவை கரெக்டாக பெனிஃபிட் இது எனக்கு இதில் தான் இருக்குது. நான் வந்து எனக்கு வந்து EDUQUEST வந்து இப்போதைக்கு வேண்டாம், எனக்கு ஆல்ரெடி கொஞ்சம் நிறைய தெரியும். உங்களுக்கு நான் இப்போ தான் ஆரம்பிக்கேன் யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் இதில் மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எஜுகோஸ்டில் 7,500 தான் அதை இது பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் வந்து buymote வேணும் அப்படின்ட்டு நான் buymote பர்ச்சேஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எது விருப்பம் இருக்கோ நீங்கள் அதே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை இது பண்ணிக்கோங்க. இதில் வந்து கரெக்டாக பாருங்கள், பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் இதை வந்து கரெக்டாக பண்ணணும். இல்லை அப்படின்னா இந்த QR code இருக்கா, ஆர் இந்த இதிலே கொடுத்துருக்காங்க, அதை வந்து அப்படி லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், டவுன்லோட் இமேஜ் கொடுத்துருங்க. மேலே டவுன்லோட் ஆகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஃபோன்பே இல்லைனா எது வச்சுருக்கீங்களோ அந்த இதில் போய் பேமெண்ட் பண்ணிக்கோங்க. நான் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஓகே, இங்கே வந்து நம்ம உள்ளே வந்துட்டோம். எல்லாமே கரெக்டாக ஆகிட்டு அமௌண்ட்டு கரெக்டாக அடிக்கணும், ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா வேண்டாம். ஓகேவா? இதில் வந்து உங்களோட எஸ்பிஓட இதனாலும் கொடுத்துக்கோங்க. நம்பர் நம்மளுக்கு எஸ்பிஓ அட்டட் ஒவ்வொரு நம்பர் வந்திருக்கும் தெரியுமா, லாகின் நம்பர், அதனால் நீங்கள் இதில் டைப் பண்ணி கொடுத்துக்கோங்க. நான் பேமெண்ட் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஓகே, பே பண்ணியாச்சு காய்ஸ். அதுக்கடுத்து இந்த டீட்டெயிலாக படிச்சுக்கோங்க. எஸ்பிஓ அந்த இதில் கிளிக் பண்ணி வந்த பிறகு அதுக்கடுத்து அப்லோடு பண்ணணும். அண்டு 7 நாள் அதுக்கப்புறம் ப்ராசஸ் இதில் கம்ப்ளீட் ஆயிரும் அப்படிங்கிறாங்க. எதுவும் சப்போர்ட் ஆகணுமா இந்த மெயிலுக்கு இது பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நம்மளுக்கு முடிஞ்சது. என்னென்னா கொஞ்ச நேரம் டைம் எடுத்துகிட்டு ஜிபேயில் மினிமம் 2000 தான் பண்ண முடியும், அதே மாதிரி இருக்குது. ஸோ அதே மாதிரி அக்கௌண்ட் 1 2 இது இதாக மாட்டேங்குது, காட்ட மாட்டேங்குது, கரெக்டாக இது பண்ணணும் அப்படின்ட்டு ஃபோன்பே அதுவும் நிறைய இதாகிட்டு அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் கழித்து ட்ரை பண்ண அப்புறம் சென்ட் ஆகிட்டு. ஸோ அதை வந்து கேர்ஃபுல்லாக பார்த்து செக் பண்ண, அக்கௌண்ட் நம்பரை 2-3 தடவை அடித்து பை பண்ணுறவங்க செக் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்து அப்லோடு coupon ப்ரூஃப் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி உங்களோட எஸ்பிஐடி எல்லாம் வந்துடும். ஓகேவா? அதுக்கப்புறம் buymote ஆப்போட இமெயில் ஐடி கேட்கும், அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து buymote ஆப்போட ஃபோன் நம்பர், எந்த ஃபோன் நம்பர் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அது, பெய்டு டேட்டு, பெய்டு மெத்தட் எப்படி அப்படிங்கிறது கேட்கு. ஓகேவா? ஆன்லைனாக டேரக்ட் பேங்காக அப்படின்னு கேட்கும். ஆன்லைன்னா ஆன்லைனு, டேரக்ட் பேங்க்னா பேங்க்கு கொடுத்துக்கோங்க. அடுத்து பெய்டு அமௌண்ட் எவ்வளவோ அது, ரெஃபரன்ஸ் நம்பர். ஓகேவா? நீங்கள் பை பண்ணதோட அடுத்து உங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை வந்து 5 MBக்குள்ளே இருக்கும்னு இருக்காங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, இல்லைனா அதில் டவுன்லோட் ஆப்ஷன்னே காட்டும், அதை அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அமௌண்ட் பண்ணி முடித்தோடனே அதுக்கடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆயிரும். அவ்வளோதான் கைஸ். ஓகேவா? உங்களுக்கு எந்த இது வேணும்னு நினைக்கிங்களோ, EDUQUEST வேணுமா இல்லை buymote வேணும்னு நினைக்கிங்களோ அதை மட்டும் கரெக்டாக பை பண்ணுங்கள். ரெண்டையும் பை பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் 2-3 அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா எஸ்பிஓவில் அப்படின்னா பைமோட்டில் ஒன்று, எஜுகோஸ்டில் ஒன்று, அதுபோல் ஸ்டார் ஹெல்த்துன்னு ஒன்று இருக்குது, அதுலேயும் நீங்கள் பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க சார், சங்கர் சார். ஸோ அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நான் கீழே சொல்லியிருந்தேன், நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் கொடுத்துருப்பீங்க அப்படின்ட்டு நான் இது கன்ஃபார்ம் பண்ணேன். அப்படி கொடுத்துருப்போம். பட் இருந்தாலும் அது வந்து அப்படி இருக்கட்டு. நீங்கள் எஜுகோஸ்ட்டை பை பண்ணணுமா அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போய் இது பண்ணிக்கோங்க. பை மோடுக்குன்னா இன்னொரு ஆப்ஷன், இன்னொரு coupon பர்ச்சேஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி வந்துக்கோங்க. ஓகேவா கைஸ்?
ஸோ கரெக்டாக கிளிக் பண்ணி உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த டவுட்னாலும் SBO notice போர்டில் பாருங்கள், அதிலே எல்லா ஆடியோவும் இருக்குது. இல்லை இதில் எனக்கு ஒன்று ரெண்டு டவுட்டு புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் மஸ்ட்டாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன், கண்டிப்பாக ஆன்சர் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் காண்போம். Thank you.